ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் rahul rks. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்ட Tamil Society கொஸ்டின் தான் எங்கே இருக்குன்னு பார்க்க போகிறோம். தமிழ் சொசைட்டியில் சங்க காலத்திலேருந்து இந்த கால வரலாறு வர ஃபுல்லாக உண்டு. அதை வந்து மொத்தம் நாலு பிரிவாக பிரிக்கலாம். சங்க காலத்திலேருந்து நாயக்கர் காலம் வர ஒரு பகுதி, அப்புறம் பிரிட்டிஷ்காரங்க வந்ததுலேருந்து இன்னொரு பகுதி, அப்புறம் சங்க இலக்கியங்கள் ஒரு பகுதி, திருக்குறள் ஒரு பகுதி. மொத்தமாக ஒரு நாற்பது கொஸ்டின் மேலே கேட்டிருப்பாங்க. இந்த வீடியோவில் வந்து விடுதலை போராட்ட வரலாறு மட்டும் பார்க்க போகிறோம். நான் வந்து குரூப் ஒன் புக் லிஸ்ட் போடும்போதே அந்த புக்கில் இருக்க எல்லாமே படிங்க, சிலபஸ் படி படிக்காதீங்க, புக்கு ஃபுல்லாக வாசிச்சு விடுங்கன்னு எல்லாமே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் இந்த டைம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதில் இருக்கிற சிலபஸில் இருக்கா இல்லையான்னு தெரில, ஆனால் எல்லா டாப்பிக்லேருந்துமே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து நம்ம book proof வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். அப்புறம் குரூப் ஒன் குரூப் டூக்கு எப்படி படிக்கணும் அப்படிங்கிற கைடன்ஸும் நம்ம சேனலில் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்மளோட telegram Channel லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் சேராதவங்க சேர்ந்துக்கோங்க. மெஜாரிட்டி வந்து எந்த புக்கில் அதிகமாக இருக்குதுன்னா, வெங்கடேசன் அவர்கள் எழுதிய தற்கால தமிழ்நாட்டு வரலாறு அந்த புக்கில் நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம். கூற்று: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் சினிமா பிரபலமாக இருந்தது. சினிமா கலைஞர்கள் மூலம் அண்ணா தனது லட்சியங்களை அடைய முடிந்தது. இதுக்கான ஆன்சர் வந்து இந்த புக்கில் எங்கே இருக்குன்னா, கருணாநிதி ஆட்சி, அதாவது கலைஞர் கருணாநிதி அவர்களின் ஆட்சி அப்படிங்கிற டாப்பிக்கில் இது இருக்குது. இருபத்தெட்டு இது லெசனில் பார்த்தோம்னா, கருணாநிதி கோவையில் இருந்த மூன்று ஆண்டுகளில் திரைப்படங்களுக்கு வசனம் எழுதும் வாய்ப்புகள் அவரை தேடி வந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தெட்டு வரை. ஸோ இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறத வச்சு பார்த்தாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் சினிமா பிரபலம் அடைந்தது என்று வந்து நாம் புரிஞ்சு கொள்ளலாம். ஸோ ஆப்ஷன் ஏ வந்து கரெக்டு. அடுத்து வந்து பேஜ் நம்பர் நானூற்றி நாற்பத்தி ஏழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு சேலம் நீதி கட்சி மாநாட்டில் அண்ணாதுரை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நீதி கட்சி திராவிடர் கழகமாக பெயர் மாற்றமும் உருமாற்றமும் பெற்றபோது கருணாநிதி விழுப்புரத்தில் திராவிட நடிகர் கழக பிரச்சார நாடகத்தை நடத்தி கொண்டிருந்தார். விழுப்புரத்திலிருந்து பாண்டிச்சேரி சென்று கெப்ளே திரையரங்கில் பிரச்சார நாடகத்தை நடத்தி கொண்டிருந்த போது அங்கு கழக மாநாடு நடத்தி பெரியார், அண்ணாதுரை, அழகிரிசாமி, பாரதிதாசன் போன்றோரை பங்கேற்க செய்தார். ஸோ இதிலிருந்து பார்த்தோம்னா அண்ணாதுரை வந்து இந்த சினிமாவில் கலந்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது ஒரு இன்டைரக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நாம் ஓரளவுக்கு ஆன்சர் கெஸ் பண்ணி போட முடியும். அடுத்த கொஸ்டின், பின் வருவனற்றுள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு சீன படையெடுப்பை அடுத்து நிறைவேற்றப்பட்ட சட்டம் எது? ஃபஸ்ட்டு வந்து பிரிவினைவாத தடுப்புச் சட்டம், குடியேற்ற தடுப்புச் சட்டம், அடுத்து கடத்தல் தடுப்புச் சட்டம். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோம்னா இதில் வந்து பார்த்தோம்னா பக்வத் சலம் ஆட்சி அப்படின்னு ஒரு டாபிக் வந்து பேஜ் நம்பர் நானூற்றி எட்டுலேருந்து கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா காமராசர் திட்டத்தின் கீழ் காமராசர் பதவி விலகியதை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அக்டோபர் ரெண்டு எம் பக்வத் சலம் முதலமைச்சர் பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த பிரிவினை தடை சட்டத்தின் விளைவாக திமுக திராவிட நாடு பிரிவினை கோரிக்கையை கைவிட்டது. இதில் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு மத்திய அரசாங்கம் வந்து பிரிவினை தடை சட்டம் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நமக்கு புரிஞ்சுக்கலாம். செகண்டு சாய்ஸான ஆன்டி இமிக்ரேஷன் ஆக்ட் எங்கே இருக்குன்னு தெரில. அடுத்து வந்து ஆன்டி டிராஃபிக்கிங் ஆக்ட், இது வந்து இம்மோரல் டிராஃபிக் ப்ரிவென்ஷன் ஆக்ட், கடத்தல் தடை சட்டம். இது வந்து பார்த்தோம்னா பா சிவா அவர்கள் எழுதிய சமூக பொருளாதார பிரச்சனைகள் புக்கில் இருக்குது. நான் அதுக்கான ப்ரூஃப் போடும்போது உங்களுக்கு காட்டுறேன். கடத்தல் தடை சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ சாய்ஸ்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஆன்சர் வந்து ஒன்று மட்டும்தான், பிரிவினைவாத தடுப்பு சட்டம் மட்டும்தான் போருக்கு பிறகு கொண்டு வந்தாங்க. அடுத்து வந்து பின்வருவனற்றிலிருந்து தவறாக இணைக்கப்பட்டுள்ளதை தேர்ந்தெடுக்கவும். தவறான இணைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு சென்னை மாநில பெயர் மாற்ற சட்டம் நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தமிழக முதலமைச்சராக பேரறிஞர் அண்ணா பதவியேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு பேரறிஞர் அண்ணா ராஜ்யசபாவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது சென்னை மாநில பெயர் மாற்ற சட்டம் அமலுக்கு வந்தது. இதுவும் அதே வெங்கடேசன் புக்கில் பார்த்தோம்னா அண்ணாதுரை ஆட்சி அப்படின்னு பேஜ் நம்பர் நானூற்றி இருபதுலேருந்து இருக்குது. அதில் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வந்து ஆளுநரால் சட்டமன்ற மேலவைக்கு நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு ஆளுநர் அண்ணாவை ஆட்சி அமைக்குமாறு அழைத்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து மேலவையிலேருந்து முதலமைச்சர் ஆனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில். ஸோ இது வந்து கரெக்டு. இதனால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் எம்பியாக இருக்க மாட்டார். அதில் வந்து பார்த்தோம்னா அவர் தென் சென்னை நாடாளுமன்ற மக்களவை தொகுதியிலேருந்து விலகினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து தவறான ஆன்சர். அதுக்கு அடுத்த பேஜில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஜனவரி பதினாலாம் தேதி சென்னை மாகாணத்தின் பெயர் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தோடு தமிழ்நாடு என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஸோ தமிழ்நாடு பெயர் மாற்றம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது தான். ஸோ பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ரெண்டும் நாலும் கரெக்டு. கொஸ்டினில் கேட்டிருக்கு தவறானவை தான். ஒன்றும் மூன்றும் மற்றும் தவறானவை. இது வந்து நாம் ஸ்கூல் புக்கிலேருந்தும் எடுக்கலாம், ஆனால் நான் வந்து வெங்கடேசன் புக்லேயும் இருக்குன்னு சொல்ல வரேன். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தை இறுதி செய்வதற்காக அமைக்கப்பட்ட கூட்டு தேர்வு குழுவை லண்டனில் சந்திக்க சென்ற நீதி கட்சி உறுப்பினர்கள் யாரெல்லாம்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டில் இருக்குது. கூட்டு தேர்வுக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுன்னு ஒரு டாபிக் கொடுத்து அதில் பார்த்தோம்னா லண்டனில் கூடிய அக்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக ஆற்காடு ராமசாமி முதலியார், கூர்ம வெங்கடரெட்டி நாயுடு, கோகா அப்பாராவ், எஸ்கே துளசிராம் ஆகிய நால்வர் கொண்ட நீதி கட்சியின் தூதுக்குழு சென்றது. ஸோ இதிலிருந்து பார்த்தோம்னா ஒன்று மூணு நாலு அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கரெக்டு. சாரி ஒன்று ரெண்டு நாலுங்கிற ஆப்ஷன் வந்து கரெக்டு. மூணாவது ஆப்ஷன் மட்டும் தப்பு.
ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து இந்த புக்கில் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச வரை இருக்குது, ஸ்கூல் புக்கில் இல்லை. அடுத்து திமுக இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் முக்கியமாக பங்கெடுத்து கொண்டது. திமுக மக்களை தமிழர் என்ற அடையாளத்தால் ஒன்றிணைய வற்புறுத்தியது. இதுக்கான ஆன்சரும் வெங்கடேசன் புக்கில் பக்வத்சலம் ஆட்சியில் பார்த்தோம்னா நாலாவது லைனில் பாருங்கள். அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் மத்திய அரசாங்கம் இந்திய ஆட்சி மொழியாக்கும் அரசியல் சட்ட திருத்தத்தை எதிர்த்து திமுக அரசியல் சட்ட எதிர்ப்பு போராட்டத்தை துவங்கியது. திமுக வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை எதிர்த்து தான் ஆட்சிக்கே வந்தாங்க. ஸோ அது வந்து ஆப்ஷன் ஒன்று வந்து கரெக்டு. திமுகனாலே திராவிடர் முன்னேற்ற கழகம் தான், தமிழருங்கிற வார்த்தையை அவங்க வந்து பயன்படுத்தலை. ஸோ ரெண்டு ஆப்ஷனும் கரெக்ட். அடுத்து வந்து நூற்றி ஐம்பதாவது கொஸ்டின், பரம்பரை தொழில்களை பகுதி நேரமாக கற்கும் வகையில் மாற்றியமைக்கப்பட்ட தொடக்க கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? இது வந்து குலக்கல்வி திட்டம் தான். இதை கொண்டு வந்தவர் வந்து சி ராஜகோபாலாச்சாரி. இதுவும் ஸ்கூல் புக்கில் இருக்குது. வெங்கடேசன் புக்கில் பார்த்தீங்கன்னா ராஜாஜி, அதாவது பக்வத்சலம் ஆட்சி அப்படிங்கிற டாபிக் கீழே ராஜாஜி அப்படிங்கிற சப் டாபிக் கீழே பார்த்தோம்னா குமாரசாமி ராஜாவுக்கு பின் முதலமைச்சரான ராஜாஜி அறிமுகப்படுத்திய பகுதி நேர படிப்பு திட்டம் குலக்கல்வி திட்டம் என்று பெயரிடப்பட்டது. இதில் பார்த்திங்கன்னா பகுதி நேர படிப்பு திட்டம்னு டைரெக்டாக கொடுத்துருக்காங்க. ராஜாஜி கொண்டு வந்தது பகுதி நேர படிப்பு திட்டம்னு டைரெக்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பின்வரும் வாக்கியங்களில் வேலூர் கலகம் தொடர்புடைய உண்மையான கூற்றாவது. அந்த கலகம் எட்டு மணி நேரம் வரை நீடித்தது. அந்த கலகம் உள்நாட்டு துரோகத்தால் அதன் முக்கியத்துவத்தினை இழந்தது. அந்த கலகத்திற்கு பிறகு திப்பு சுல்தானின் குடும்பம் சென்னைக்கு மாற்றப்பட்டது. ஆங்கிலேயர்கள் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட சிப்பாய்களை பிடித்தார்கள். இது வந்து பார்த்தோம்னா வெங்கடேசன் புக்கில் வேலூர் புரட்சி அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்குது. பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தஞ்சில் பார்த்தோம்னா வேலூர் கிளர்ச்சி ஒரு நாள் நிகழ்ச்சி. வேலூர் கோட்டைக்குள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறு ஜூலை பத்தாம் தேதி நள்ளிரவுக்கு பின் துவக்கப்பட்ட இக்கிளர்ச்சி மறுநாள் நண்பகலுக்குள் முறியடிக்கப்பட்டது. ஸோ நைட்டு தொடங்கி நண்பகலுக்குள்ளே முடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக எட்டு மணி நேரங்கிற டைம் இல்லை. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து டிஎன்பிஎஸ்சி கீ விட்டால் தான் தெரியும். அடுத்து வந்து பார்த்தோம்னா நூற்றி இருபத்தி மூணாவது பக்கத்தில் அரண்மனைக்குள் அடைக்கலம் தேடிச் சென்ற சிப்பாய்கள் இழுத்து வரப்பட்டு சுவற்றோடு சுவராக நிறுத்தப்பட்டு சுட்டு கொல்லப்பட்டனர். இத்தாக்குதலில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆங்கிலேயர் உயிரிழந்தனர். முந்நூற்றி ஐம்பதுலேருந்து எண்ணூ எண்ணூறு சிப்பாய்கள் கொல்லப்பட்டனர். அதே எண்ணிக்கையில் சிப்பாய்கள் படுகாயமடைந்தனர். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். கொஸ்டின் வந்து ரெண்டாயிரம் பேர்னு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக கூட்டி கழிச்சு பார்த்தா ரெண்டாயிரத்துக்கும் மேலே போகுது. ஆனால் இல்லை ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான கரெக்ட் ஆன்சரும் என்னன்னு தெரில. திப்பு சுல்தானோட மகனான ஃபதே ஹைதர் வந்து கல்கத்தாவுக்கு மாற்றம் செய்யப்பட்டார். இங்கே வந்து சென்னைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து கன்ஃபார்ம் தப்பு. இது வந்து ஸ்கூல் புக்லேயும் இருக்குது.
அடுத்து வந்து பெரியார் வடிவமைத்த சுயமரியாதை திருமணம் என்ற பகுத்தறிவு திருமணத்தை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானவை? சுயமரியாதை திருமணங்கள் எந்த பூசாரிகளும் இல்லாமல் அல்லது சமஸ்கிருதத்தில் சடங்குகள் உச்சரிக்கப்படாமல் நடத்தப்பட்டன. அவை பெரும்பாலும் வேண்டுமென்றே மங்களகரமானதாக கருதப்படும் நேரங்களில் நடத்தப்பட்டன. அவர்கள் தாலி கட்டும் விழாவை ஒழித்தனர். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் சமமாகவும் நண்பர்களாகவும் நடத்துவதாக உறுதியளித்து சத்தியம் செய்தனர். இதுக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் முந்நூற்றி பதினொன்றில் சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிற டாப்பிக்கில் சுயமரியாதை திருமணங்கள் அப்படின்னு ஒரு சப் டாபிக் இருக்குது. அதில் வந்து பிராமண புரோகிதர்கள் இல்லாத திருமணம் அப்படின்னு பாயிண்ட் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அந்த தாலி ஒழிக்கிறத பற்றி கொடுக்கல, மங்களகரமான நேரங்கள் அதுவும் கொடுக்கல. பார்ப்போம் இதுக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து கீ வந்தப்புறம் பார்ப்போம். சுயமரியாதை திருமணங்கள்லாம் நாம் இந்த புக்கை பார்த்து தான் கரெக்டான ஆன்சர் எழுதணும்னு கிடையாது. நாம் வந்து ஸ்கூல் புக்கை வச்சே எழுத முடியும். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து எழுதியிருப்பீங்க. அடுத்த கொஸ்டின் வந்து நீதி கட்சி அன்னி பெசன்ட்டின் தன்னாட்சி இயக்கத்தை எதிர்த்தது. டொமினியன் அந்தஸ்து பிராமணர்களுக்கு அதிக அதிகாரத்தை வழங்கக்கூடும் என கவலைப்பட்டது. வெங்கடேசன் புக்கில் நீதி கட்சி அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீதி கட்சியும் சுயாட்சி இயக்கமும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நீதி கட்சி வந்து எப்போவுமே சுயாட்சி இயக்கத்துக்கு எதிராக தான் செயல்பட்டது. அன்னி பெசண்டை பார்த்து அயர்லாந்து பிராமணி என்று வர்ணித்தது. சுயாட்சி என்பது பிராமணர் ஆட்சி என்று விமர்சித்தது திராவிடன் பத்திரிகை. ஸோ அவங்க வந்து பிராமன்ஸ்க்கு ஆப்போசிட்டாக இருந்தாங்க. ஸோ ரெண்டு பாயிண்ட்டுமே கரெக்டு தான். இதுக்கான ஆன்சர் வந்து இந்த வெங்கடேசன் புக்கில் டைரெக்டாகவே கொடுத்துருக்காங்க. அடுத்து கீழ்காண்பவற்றுள் எது வைக்கம் போராட்டம் பற்றிய சரியான கூற்று? இது வந்து ஜார்ஜ் ஜோசப் பற்றி கொடுத்துருக்காங்க. கேரளாவைச் சேர்ந்த ஜார்ஜ் ஜோசப் வைக்கம் போராட்டத்தின் மூளையாக செயல்பட்டார். தீண்டாமை சிக்கலில் கிறித்துவரான ஜார்ஜ் ஜோசப் கலந்து கொள்வதில் காந்தி கருத்து வேறுபாடு கொண்டிருந்தார். ஜார்ஜ் ஜோசப்பின் மார்பளவு சிலை மதுரையில் நிறுவப்பட்டுள்ளது. ஜார்ஜ் ஜோசப்பும் கரூர் நீலகண்டனும் பெரியார் வைக்கம் போராட்டத்தில் கலந்து கொள்வதை விரும்பவில்லை. மொத்தம் நாலு பாயிண்ட் கொடுத்து எதெல்லாம் கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் வந்து வெங்கடேசன் புக்கில் இருக்குது. அதுவும் டைரெக்டாகவே இருக்குது. ஜோசப் வைக்கம் சத்தியாகிரகத்தில் பங்கேற்று கைது செய்யப்பட்டு ஆறு மாதம் சிறை தண்டனை பெற்றார். அப்போது காந்தி ஜோசப்புக்கு எழுதிய கடிதத்தில் இந்து அல்லாத ஒருவர் இத்தகைய இயக்கத்துக்கு தலைமை ஏற்பது சரியல்ல என்று எழுதினார். ஸோ காந்திக்கு வந்து ஜோசப் பங்கு கொள்வது வந்து பிடிக்கலை. ஜார்ஜ் ஜோசப் வந்து கேரளாவில் உள்ள ஆலப்புழாவில் பிறந்திருப்பார். ஆனால் மதுரையில் வக்கீல் தொழில் செய்வார். இது வந்து நம்ம ஸ்கூல் புக்லேயே படிச்சிருப்போம். ஸோ அது வந்து கரெக்டு. காந்திக்கு ஜோசப் கலந்து கொள்வது பிடிக்கலை, இதுவும் நாம் வந்து கரெக்டுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் லாஸ்ட் பாயிண்ட் பார்த்தோம்னா ஜார்ஜ் ஜோசப்பின் அழைப்பின் பேரில் தான் பெரியார் ஈவேரா இந்த போராட்டத்தில் பங்கேற்றார். ஜார்ஜ் ஜோசப் கூப்பிட்டதுனால தான் போராட்டத்துக்கே வந்தார். ஸோ ஈவேரா கலந்துக்கிட்டது இவருக்கு வந்து ஓகே தான்.
அதனால் பார்த்தோம்னா இந்த ஃபோர்த்து பாயிண்ட் மட்டும் தப்பு, மீதி மூணு பாயிண்ட்டும் கரெக்டு. அதாவது மதுரையில் இவருக்கு மார்பளவு சிலை வைத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நெட்டில் பார்த்தேன், கரெக்டு தான். ஆனால் இந்த புக்கில் கொடுக்கல. அடுத்த கொஸ்டின் வந்து அஞ்சலை அம்மாளை பற்றியது. அஞ்சலை அம்மாள் சிறையில் இருந்தபோது கர்ப்பமாக இருந்தார். இவங்க வந்து உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்று ஜெயிலுக்கு போனாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஸ்கூ இந்த புக்கில் நான் வந்து பார்த்துருக்கேன், வெங்கடேசன் புக்கில். ஆனால் எங்கே இருக்குன்னு தெரில கரெக்டாக. இப்போ தேடும்போது கண்டுபிடிக்க முடியல, அவசரத்தில் தேடும்போது. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை பார்த்தோம்னா நம்ம வந்து வெங்கடேசன் புக்கில் இருந்து எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் பார்த்துருக்கோம். ஸ்கூல் புக்கில் இல்லாதது வெங்கடேசன் புக்கில் இருக்கிறத மட்டும் பார்த்துருக்கோம். அடுத்து ஸ்கூல் புக்கில் என்னெல்லாம் இருக்குன்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸ்கூல் புக்கிலேருந்து ஒரு ஏழு எட்டு கொஸ்டின் வந்திருக்கு, வெங்கடேசன் புக்கிலேருந்து ஒரு பத்து கொஸ்டின் வந்திருக்கு. ஸோ நாம் வந்து ஹை ஸ்கோரர் குரூப் ஒனில் ஹை ஸ்கோர் பண்ணணும்னா கண்டிப்பாக நாம் வந்து ரெண்டு புக்கையும் கண்டிப்பாக படிச்சாகணும். ஸ்கூல் புக்கில், அதாவது வெங்கடேசன் புக்கில் இல்லாமல் ஸ்கூல் புக்லேயும் இருக்குது, ஸ்கூல் புக்கில் இல்லாமல் வெங்கடேசன் புக்லேயும் இருக்குது. ஸோ ரெண்டு புக்கும் நாம் வந்து கண்டிப்பாக படித்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம அடுத்தடுத்து புக் வீடியோ பார்த்துட்டே இருப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.